ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நம்ம இப்போது சென்னை Pallavaram பக்கத்தில் ஒரு three bedroom duplex type villa பார்க்க வந்திருக்கோம். ஸோ வீட்டுடைய ஃப்ரண்ட்டில் பாருங்கள், ஒரு தேர்ட்டி த்ரீ ஃபீட் ரோடு, பெரிய ரோடு இருக்குது. பக்கத்துலேயே மெயின் ரோடு இருக்குது, Pallavaram to Kundrathur main road. நல்ல மாசான ஒரு லொக்கேஷனில் மெயின் ரோடு பக்கத்தில் இந்த வில்லா இருக்குது. இந்த இடத்துல ரெண்டு வில்லா, ரெண்டுமே சேம் அளவு சேம் மாடலில் இருக்குது. ஃப்ரண்ட் எலிவேஷனை ரொம்ப அழகாக பண்ணியிருக்காங்க. சவுத் ஃபேஸிங் பார்த்தது போல் இருக்குது இந்த வீடு. ஸோ மெயின் அந்த எலிவேஷனும் மெயின் டோர் எல்லாமே சவுத் ஃபேஸிங் தான். ஃப்ரண்ட்டில் உங்களுக்கு தேர்ட்டி த்ரீ ஃபீட் ரோடு இருக்குது. ஸோ பெரிய ரோடு இருக்குது. கார் பார்க்கிங்கும் நல்லா பெருசாக மாசாக கொடுத்துருக்காங்க. ஸோ பெரிய கார், இனோவா கார் பார்க் பண்ணலாம். அப்புறம் நீங்கள் டூ வீலரும் எக்ஸ்ட்ரா பார்க் பண்ணிக்கலாம். பார்க்கிங்லேயே உங்களுக்கு செப்டி டேங்க்கு, சம்பு எல்லாமே கொடுத்துருக்காங்க. ரைட் சைடில் டூ ஃபீட் செட் பேக் கொடுத்து பேக் சைட்லேயும் சர்வீஸ் ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டாம் கட்டளை, அதாவது Pallavaram த்துலேருந்து Kundrathur ரோட்டில் ஆலடியாம்பட்டி கருப்பட்டி காப்பி ப கடைக்கு பக்கத்தில் ரைட் சைடில் மெயின் ரோட்லேருந்து ஒரு இரநூத்தம்பது மீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் இருக்குது. ஸோ இந்த இடத்துல எவ்வளோ மழை பெஞ்சாலும் தண்ணி நிற்காது, குடி தண்ணீரும் அருமையாக இருக்கும். ரொம்ப டீசெண்டான ஒரு ஏரியா இது, நல்லா மாசாகவும் இருக்கும் இந்த இடம். இப்போ நம்ம பார்க்குறது வீட்டுடைய லிவிங் ஹால் வந்திருக்கோம். ஸோ இந்த இடத்துல டிவி ஃபிட் பண்ணுறதுக்கான டிவி யூனிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டீசெண்டான லுக்கில் ஒரு டிவி யூனிட்டு, பெரிய லிவிங் ஹால், நல்லா ஸ்கொயராக பெரிய லிவிங் ஹால், விண்டோலாம் கொடுத்து நல்லா வெளிச்சமாக இருக்குது. இந்த லிவிங் ஹால் பக்கத்துலேயே உங்களுக்கு தனியாக டைனிங் ஹால் கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹாலில் ஃபஸ்ட்டு சீலிங் இல்லாமல் செகண்ட் சீலிங்காக ஹைட்டாக பண்ணியிருக்காங்க. அதுக்கு மேலே லைட்லாம் ஃபிட் பண்ணி ரொம்ப லுக்காக வந்துடும் இந்த வீடு. உங்களுக்கு வந்து ஹால் பக்கத்துலேயே ஓப்பன் ஸ்கைன்னு ஒரு உள்ளுக்குள்ளேயே ஒரு கார்டன் அமைக்கிற மாதிரி ஒரு ப்ரொவிஷன் இடம் கொடுத்துருக்காங்க இங்கே. ஸோ அந்த இடத்துல ஒரு சின்ன வாஷ் பேஷனும் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வரையும் உங்களுக்கு ஓப்பனாக இருக்கும். மேலே மட்டும் உங்களுக்கு ஒரு ஒயிட் ஷீட் மாதிரி கொடுத்து வெளிச்சம் உள்ளே வர மாதிரி பண்ணியிருப்பாங்க. ஸோ இது லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்காக இருக்கிற மாடல் இது. ஸோ வெளிச்சமாக இருக்கும் வீடு, ப்ளஸ் உள்ளுக்குள்ளேயே நீங்கள் கார்டன் அமைச்சிக்கலாம். இது பூஜா கபோர்டு. ஸோ வீட்டில் ஈஸ்ட் பார்த்த மாதிரி பூஜா கபோர்டு அமைச்சிருக்காங்க. கிச்சன் வாழை முறையில் ஒரு கிச்சனு. ஸோ கிச்சன் ஃபுல்லாக உங்களுக்கு கபோர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ செமி மாடலில் கிச்சனாக பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக கபோர்ட்ஸ் இருக்குது. லேஃப்டெல்லாம் உங்களுக்கு ஃபுல்லாக ப்ளேவுட்டில் நல்லா குவாலிட்டியான ப்ளேவுட்டில் உங்களுக்கு கபோர்ட் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கு பேக் சைட்லேயே உங்களுக்கு பக்கத்துலேயே ஒரு டோர் கொடுத்து சர்வீஸ் ஏரியா இருக்குது. ஸோ அதை இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்கணுமோ, இந்த டோர் ஓப்பன் பண்ணால் இது சர்வீஸ் ஏரியா. ஸோ இந்த இடத்துல நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் வேறு எதனா சின்ன சின்ன விஷயத்துக்கு. சுற்றியுமே உங்களுக்கு சேஃப்டிக்காக கம்பி போட்டு சேஃபாக க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுடைய லேண்ட் அளவு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு three bedroom duplex type villa. Ground ஃப்ளோரில் ஒரு சின்ன பெட்ரூம் இருக்குது. ஸோ அதுதான் இப்போ நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறோம் நம்ம. ஒரு காமன் ரெஸ்ட் ரூமும் இருக்குது. இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் இருக்க பெட்ரூம். ஸோ கிரவுண்ட் ஃப்ளோரில் மட்டும் ஒரு சின்ன சைஸில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க.
வீட்டில் பெரியவங்க முடியாதவங்க, ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போக முடியாதவங்க இந்த பெட்ரூம் கொஞ்சம் வசதியாக இருக்கும். ஒரு காமன் ரெஸ்ட் ரூம் இது, வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க காமனாக. ஸோ வெளியில் யாருன்னா வந்து வந்து தங்குறவங்களுக்கும் அந்த காமன் ரெஸ்ட் ரூம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ மற்றபடி மேலே ரெண்டு பெட்ரூமுக்கும் அட்டாச்சு கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் போயும் பார்ப்போம். சூப்பரான லொக்கேஷனில் ஒரு நல்ல எலிவேஷனோட ஒரு த்ரீ பெட்ரூம் லேட்டஸ்ட்டு மாடலில் ஸ்டைலிஷ் லுக்கில் இருக்கிற வீடு இது. ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்துட்டோம். ஸோ ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டு, ஹேண்ட்லிங் பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் கிளாஸ் ஒர்க் கூட பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கேருந்து நம்ம கீழே லிவிங் ஹால் பார்க்கலாம். மேலே ஸ்டைலிஷாக அவங்க லைட்லாம் செட் பண்ணி கொடுத்துருவாங்க. இது ஒரு three bedroom duplex type villa. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம். இது I think master bedroom, பெரிய சைஸில் இருக்குது. ஃபுல்லாக கபோர்ட் பண்ணியிருக்காங்க. ஒரு அட்டாச்சு பாத்ரூமும் ஒரு பால்கனியும் இருக்குது. ஃப்ரண்ட் சைட் பால்கனியும் கொடுத்துருக்காங்க. ஸோ ரெண்டாயிரத்தி ஐநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் பில்டப்பு. இந்த வீட்டில் ஒரு ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மொட்டை மாடியில் டேங்க் சின்டெக்ஸ்லாம் இல்லைங்க, அப்படியே கான்க்ரீட்லேயே கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. பெரிய ஒரு டேங்காக இருக்கும். ஸோ கெப்பாசிட்டியும் அதிகம் உங்களுக்கு. நார்மலாக தௌசண்ட் லிட்டரில் டேங்க் வைப்பாங்க. இது உங்களுக்கு த்ரீ தௌசண்ட்லேருந்து ஃபைவ் தௌசண்ட் வரையும் தண்ணி ஃபில் பண்ணிக்கலாம். இது வந்து அட்டாச்சு பாத்ரூம் பார்த்தோம், மாஸ்டர் பெட்ரூம் அட்டாச்சு பாத்ரூம். இந்த வீட்டுடைய ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் வரும். ப்ரைஸ் வந்து நெகோஷியபிள் தான், ரொம்ப எதிர்பார்க்க முடியாது, ஆனால் கம்மி பண்ணி தருவாங்க. நல்ல லொக்கேஷன் இது. ஸோ இந்த இடத்துல லேண்டே உங்களுக்கு நல்ல ரேட் அதிகமாக போகும். ஸோ லொக்கேஷன் பாருங்கள், ஒரு நீட்டாக இருக்கும். ஸோ நல்லா மாசான லொக்கேஷனில் மெயின் ரோடுக்கு பக்கத்தில் இந்த லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டை நீங்கள் நேரில் வந்து பார்க்கணுன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ எவ்வளோ கஷ்டப்பட்டு நிறைய வீடு நம்ம பார்க்குறோம், வீடியோ மேக் பண்ணி போடுறோம். ஸோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு இந்த வீடு ஓகே அப்படின்னு நினச்சிங்கன்னா ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணி நேரில் ஒரு வாட்டி வந்து பார்த்துட்டு புக் பண்ணிங்க. இப்போது லாஸ்ட் பெட்ரூம், அதாவது தேர்ட் பெட்ரூம் பார்க்குறோம். ஸோ எல்லாமே நல்லா விண்டோ, பெரிய பெரிய விண்டோஸ் இருக்குது, நல்லா வெளிச்சமாக இருக்குது. பெரிய பெட்ரூமாக இருக்குது. ரெண்டு பெட்ரூம் இருக்குது மேலே, ரெண்டுத்துல அட்டாச்சு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. எல்லாமே வெஸ்டர்ன் தான். ஸோ கபோர்டு ஒர்க்லாம் டீசெண்டாக லுக்காக அழகாக இருக்குது. ஒரு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் ப்ரைஸில் ஒரு C M D A approved property, bank loan பண்ணிக்கலாம். ஸோ பில்டரே வேணும்னா பண்ணி கொடுத்துருவாங்க ஃபுல்லாக. இந்த வீடியோ வந்து பாருங்கள். ஸோ வீடியோவில் பார்க்கும்போதே உங்களுக்கு மேக்ஸிமம் இது கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். உங்களுக்கு இந்த பட்ஜெட் ஓகே அப்படின்றப்போ நேரில் வந்து பார்த்து புக் பண்ணிங்க. ஏன்னா வீடு வந்து பெரிய பங்களா டைப்பில் சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ண வேணாம். நம்ம நிறைய இண்டிவிஜுவல் வில்லாஸ் வீடியோவில் மேக் பண்ணி போடுறோம். ஸோ பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ வீட்டுடைய டெரஸ் வந்துட்டோம். ஸோ ஃபுல்லாக கூலிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க.
இது டெரஸுமே நல்லா பெருசாக சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல உங்களுக்கு தண்ணி டேங்க் இருக்குது. ஸோ நல்ல ஒரு சூப்பரான எலிவேஷன். இந்த வீட்டுடைய ப்ரைஸ் ஒரு கோடி முப்பத்தஞ்சு லட்சம், ப்ரைஸ் நெகோஷியபிள். வீட்டை நேரில் வந்து பார்த்துட்டு இமீடியட்டாக ஓகேனா புக் பண்ணிங்க, டோக்கன் அட்வான்ஸ் கொடுத்து. நல்ல நீட்டான டாக்குமெண்ட்டு, எந்த வித வில்லங்கமும் இல்லாத சூப்பரான டாக்குமெண்ட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியோட உங்களை வந்து சந்திக்கிறோம். நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நெய்பருக்கு யாருக்குன்னா வேணும்னாலும் வீடு இந்த வீடியோவை கொஞ்சம் ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ப்ராப்பர்ட்டியோடு சந்திக்கிறோம். நன்றி.